நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்னி திருட்டு மற்றும் சட்டவிரோத கிட்னி விற்பனை தொடர்பான புகார்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அபிராமி கிட்னி கேர் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர், திருச்சி போன்ற பகுதிகளில் உள்ள தனியார் மருத்துவமனைகளான தனலட்சுமி சீனிவாசன் மற்றும் சிதார் மருத்துவமனைகளில் நடைபெற்ற சம்பவங்களுடன் தொடர்புடையதாக உள்ளது. இப்பகுதிகளில் வசிக்கும் ஏழை விசைத்தறி தொழிலாளர்களின் பொருளாதார ஏழ்மையை பயன்படுத்தி கிட்னி புரோக்கர்கள் அவர்களை குறிவைத்து குறைந்த விலையில் சிறுநீரகங்களை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி விற்பனை செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்து உள்ளன. இந்த விவகாரத்தில் முக்கிய புரோக்கராக கருதப்படும் ஆனந்தன் என்பவர் திருச்சி, பெரம்பலூர், கோவை மற்றும் கொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தனியார் மருத்துவமனைகளுக்கு தொழிலாளர்களை அழைத்து சென்று பணம் வாங்கி கிட்னி விற்பனை செய்ததாக தெரிய வந்துள்ளது. ஆனால் அவர் தற்போது தலைமறைவாக உள்ளதால் பள்ளிப்பாளையம் காவல் ஆய்வாளர் தலைமையில் 3 தனிப்படைகள் அவரை தேடி வருகின்றனர். அதேபோல் நாமக்கல் கிட்னி விற்பனை விவகாரத்தில் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மற்றும் திருச்சி சிதார் மருத்துவமனைகளின் கிட்னி அறுவை சிகிச்சை உரிமங்களும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக அரசுக்கு எதிராக சரமாரி கேள்விகளை கொடுத்துள்ளார். நாம் ஆட்சியை கொடுத்தால் உடலை பார்ட் பார்ட்டாக பிரித்து விற்கிறார்கள் என குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பகுதிகளில் நடக்கும் இந்த முறைகேடான கிட்னி விற்பனையை தடுக்க அரசு விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கை.